நான் மாத்திரமல்ல, நாம் எல்லாருமே ஒருமனப்படுறது தான் கடவுளுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு காரியம். எங்கே ஒரு மனம் இருக்கிறதோ அந்த இடத்துல தேவன் வாசம் பண்ணுகிறார். எங்க ரெண்டு மூன்று பேர் அவருடைய நாமத்தினாலே ஒருமனப்படுறோமோ அந்த இடத்துல தேவ பிரசன்னம் நிரம்பும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நொறுங்குண்ட பலி நம்முடைய சரீரமா இருக்கணும், நம்முடைய ஆத்துமாவா இருக்கணும். மற்றவங்க ஆராதிக்கிறாங்க, நம்ம பார்த்துட்டு போகலாம், அது ஆராதனை அல்ல. மற்றவர்கள் மேலே நாம் காலங்களை கழிப்பது ஆராதனை அல்ல. நம்மை நாமே தேவனுக்கு சுகந்த வாசனையாக பலி படைக்க வேண்டும். அல்லேலூயா. நம்ம எல்லாரும் சேர்ந்து பாடுவோமா? என்னையே தருகிறேன் ஜீவ பலியாக, என்னையே தருகிறேன். சொல்லுங்க, ஜீவ பலியாக உகந்த காணிக்கையா என்னுடலை தருகிறேன். உமக்குகந்த காணிக்கையா என்னுடலை தருகிறேன். ஒப்பு கொடுத்தீரையா உம்மையே எனக்காக. உலகின் இரட்சகரே உன்னத பலியாக. தன்னுடைய பிதாவுக்கு அவர் பிரியமான குமாரனா இருந்த போதும் கூட அவர் தம்மை தாமே வெறுமையாக்கி நமக்காக அவர் ஒரு பாவ பொருளாகவே பலியாக மாறினார் இல்லையா? அதுபோல உண்மையாக நம் ஆண்டவரிடத்துல நம்மை ஒப்பு கொடுக்கிற நேரம் குறைச்ச நேரமா கூட இருக்கலாங்க, ஆனா உண்மை ரொம்ப அவசியம். நீ நெடுநேரம் பல கோணங்களிலே பல மனசுல நீ ஆராதனை செய்யறதை விட கொஞ்ச நேரம் உண்மையை மொத்தமா நீ இந்த ஆராதனையில இருப்பீரானால் கர்த்தர் அநேக ஆசீர்வாதங்களை அதன் மூலமா உம்மிடத்துல கொண்டு வருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தூபமாய் நறுமணமா துதிகளை செலுத்துகிறோம், தூபமாய் நறுமணமா துதிகளை செலுத்துகிறோம். உயிருள்ள பரிசுத்த ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தோமையா. உயிருள்ள பரிசுத்த ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தோமையா. மகிமை மகிமை மாட்சிமை மாறா என் நேசருக்கே. எல்லாரும் மகிமை செலுத்துவோம். மகிமை மகிமை மாட்சிமை மாறா என் நேசருக்கே. சொல்வோமா? மகிமை மகிமை மாட்சிமை மாறா என் நேசருக்கே. ஆண்டவருக்கு நம்முடைய முழு மனதோடு கூட தேவனுக்கு மகிமையை செலுத்தணும். நான் முதல்லயே சொல்லியிருந்தேன், நீங்க எதை செஞ்சாலும் அதை முழுமையாய் மனப்பூர்வமாய் கர்த்தருக்கென்று செய்கிறது அது தேவனுக்கு பிரியமான ஆராதனை. ஹல்லேலூயா. நீங்க வயசானவங்களா இருந்தாலும் பரவாயில்லை, சின்ன பிள்ளைகளா இருந்தாலும் பரவாயில்லை, அல்லது வால பருவத்தில் இருக்கிற ஆண் பிள்ளை பெண் பிள்ளைகளா இருந்தாலும் பரவாயில்லை, நீங்க எதை செய்தாலும் உத்தம இருதயத்தோட உத்தம குணத்தோட நீங்க கர்த்தருக்குள்ளாக நீங்கள் ஒருமனப்படுகிற பொழுது அந்த ஆராதனையை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாப்பேக்கு ஆற்றில எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் உறவுகளையும் அவன் யாக்கோபு அவன் வெறுமைப்படுத்திட்டான், தனிமைப்படுத்தி அப்புறப்படுத்தி தேவனோடு கூட நான் நிற்க வேண்டும் என்று சொல்லி அந்த யாப்போக்கு ஆற்றங்கரையில் அவர் நின்றார் இல்லையா? அந்த ஆற்றின் நடுவில் தேவன் அப்பொழுதுதான் பிரியமான இஸ்ரவேல் என்று அவனுக்கு பேரே சூட்டினார். அல்லேலூயா. ஆக நாம் எப்பொழுது இந்த உலகத்தை துறந்து இந்த உலகத்தினுடைய காரியங்களை மறந்து கர்த்தர் பேரில பற்றுதெல்லாம் நாம இருக்கிறோமோ அது நல்ல ஒரு ஆராதனையா அமையுது. பாருங்க, எவ்வளவோ பேர் இந்த உலகத்துல இன்றைக்கு கூட நானும் என் மனைவி வரும்பொழுது எங்க மனைவி சொன்னாங்க, பிள்ளைங்களை ஸ்கூல்ல விட்டுட்டு அந்த தாய் போயிட்டு இருந்தா ஒரு குட்டி யானை அந்த அம்மாவை அப்படியே இழுத்துட்டு போகுது. அந்த அம்மாவனுடைய அந்த ஸ்பாட்லயே அவங்க அவுட் ஆயிட்டாங்கன்னு சொன்னாங்க. எத்தனையோ பேர் இந்த நாள்ல இல்லை, காலையில இருந்து உங்க கூட இந்த நேரத்துல இல்லைங்க. ஆனா ஆண்டவர் நமக்கு கிருபையை கொடுத்திருக்கிறார், இரக்கத்தை கொடுத்திருக்கிறார். நாம மரித்தவர்களை விட நம்ம பாக்கியவான்கள் அல்ல, நம்ம நல்லவர்களும் அல்ல, கிருபையினாலே நிலை நிற்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எத்தனையோ பேர் இந்நாளில் இல்லை, எனக்கோ கிருபை தந்தீர் ஏசையா, எத்தனுக்கு வாழ்வு தந்தீர் ஏசையா, எத்தனுக்கு வாழ்வு தந்தீர். எத்தனையோ பேர் இந்நாளில் இல்லை, எனக்கோ கிருபை தந்தீர் ஏசையா, எத்தனுக்கு வாழ்வு தந்தீர் ஏசையா, எத்தனுக்கு வாழ்வு தந்தீர். நான் நடந்து வந்த பாதையெல்லாம் என்னை சுமந்து கொண்டு வந்தீரையா. நான் நடந்து வந்த பாதையெல்லாம் என்னை சுமந்து கொண்டு வந்தீரையா. என் கால்களுக்கு தீபமா, என் பாதைக்கு வெளிச்சமா, என் கால்களுக்கு தீபமா, என் பாதைக்கு வெளிச்சமாய் தொடர்ந்து வந்தீரையா ஏசையா, துணையாய் வந்தீரையா ஏசையா, துணையாய் வந்தீரையா. நான் நடந்து வந்த பாதையெல்லாம் என்னை சுமந்து கொண்டு வந்தீரையா. நான் நடந்து வந்த பாதையெல்லாம் என்னை சுமந்து கொண்டு வந்தீரையா. நம்முடைய வாழ்க்கையில ஆராதனை எங்க உண்மையா தொடங்கும்னு சொன்னா, கர்த்தர் நடத்தின விதங்களை, கர்த்தர் நம்மை காப்பாற்றின அந்த நேரங்களை, நமக்கு அவர் பக்க பலமா இருந்து, துணையாய் இருந்து, தோழனாய் இருந்து, ஓ சகோதரரா அவர் இருந்து, என் அருமையான தேவ பிள்ளைகளை அவர் நடத்தின அந்த தருணங்களை நம் இருதயத்தில் அடி ஆழத்தில் இருந்து நாம் நினைக்கிற, தியானிக்கிற பிள்ளைகளாயிருந்தா இந்த ஆராதனையிலே நிச்சயமாக உணர்வுள்ள ஒரு ஆராதனையை நாம் தேவனுக்கு செய்ய முடியும். எத்தனை தருணங்களில் அவர் உன்னையும் என்னையும் காப்பாற்றி இருக்கிறார். எத்தனை தருணங்களிலே உன்னை சுகமாக்கி இருக்கிறார். எத்தனை ஆபத்துக்களிலே உன்னையும் என்னையும் அவர் விடுவித்திருக்கிறார். ஓ, அவர் செய்த அதிசயங்கள் எத்தனை, அற்புதங்கள் எத்தனை. ஓ, சுகம், பலன், ஆரோக்கியம், ஆசீர்வதிக்கிற தருணங்கள், மீட்ட தருணங்கள், பாதுகாத்த தருணங்கள், சுமந்த தருணங்கள் எத்தனை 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 என்று நாம் நினைக்கிற பொழுது இந்த ஆராதனை ஓ செம்மையான ஆராதனையாய், ஜீவனுள்ள ஆராதனையாய், உணர்வுள்ள ஆராதனையாய், புத்தியுள்ள ஆராதனையாக மாறும். என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, மணிக்கணக்கில் நாங்க பாடினோம், ஆராதித்தோம், குதித்தோம் என்பது ஆராதனை இருக்கலாம். ஆனாலும் கூட கொஞ்ச நேரம் இருந்தாலும் உத்தம இருதயத்தோட முழு மனதோட நீ கர்த்தரை நோக்கி பார்க்கிறியா? உன்னுடைய ஆராதனை நேரத்துல உன் உள்ளம் உடைக்கப்படுகிறதா? உன் தேவனை நீ நன்றியோடு கூட நீ நினைத்து பார்க்கிறாயா? அவர் செய்த நன்மைகள் எத்தனை! ஓ, இந்த ஆத்துமா அவர் செய்த நன்மைகளை பார்க்கிறதா? ஆண்டவரை நோக்கி பார்க்கிறேன். அந்த பிள்ளைங்க தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளா இருக்கிறாங்க. ஷடதரபா கரபா சப்துரதரபா. ஓ அன்பு தேவ பிள்ளைகளே, ஆராதனை என்பது நீ ஊற்றப்படுவதும் உடைக்கப்படுவதும் நொறுக்கப்படுவதும் உன்னையே தேவனுக்கு அர்ப்பணிப்பதுதான் ஆராதனை. ராகத்தாளம் ஸ்வரங்கள் அல்ல ஆராதனை. ஓ ஜீவனுள்ள பலிதான் தேவனுக்கு பிரியமான ஆராதனை. நொறுங்குண்ட ஆத்துமா தேவனுக்கு பிரியமான ஆராதனை செய்ய முடியும். தேவன் உன்னையும் என்னையும் இந்த நாளிலே கூட அந்த ஆராதனையில நடத்தணும்னு கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுப்போமா? வாருமையா என் தேவனே, வந்தெம்மில் இறங்குமையா. பரிசுத்த ஆவியானவர், நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே அருளப்பட்ட பலனுள்ள ஆவியானவர், தேற்றரவாளனானவர், ஜீவ தண்ணீராயிருக்கிற நம்முடைய ஆவியானவர், அவரை நோக்கி பார்க்கிற போதெல்லாம் வல்லமையாய், அக்கினியாய், பிரசன்னமாய், மெல்லிய தென்றலாய் நம் மத்தியில இறங்குகிற அந்த தேவாதி தேவனை நாம் நோக்கி பார்க்கிற போது அவர் நம்முடைய முகங்களை பிரகாசம் பண்ணுகிற தெய்வம் என்று வேதம் சொல்லுகிறது. இறங்கும் ஐயா, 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 என்னில் இறங்கும் ஐயா. பலனுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் நீர் உதவி செய்ய வல்லவர், என் நேசரே இறங்குமையா. சொல்லுங்க, நீங்க பலவீனமா இருந்தாலும் சொல்லுங்க, பலன் இல்லாத நடக்கிறப்ப பலனோட நீங்க வாலிப பிள்ளைகள் இருந்தாலும் சொல்லுங்க, பலனுள்ளவனுக்காகிலோ பலவீனனுக்காகிலோ நீர் இரங்க வல்லவர், அது உமக்கு லேசான காரியம். அவரை நோக்கி உண்மையா அழைக்கும் பொழுது, அவரை நோக்கி நீங்க உண்மையாய் பார்க்கிற பொழுது தேவ பிரசன்னம் உங்களை நிரப்பும். அவர் சொல்றாரு, உன் பக்கத்துல இருக்கிறவங்க நிரப்பப்படாம போலாம், உன் இடப்பக்கம் இருக்கிறவங்க ஏமாந்து போகலாம், உன் முன்னே இருக்கிறவங்க முழிச்சு கொண்டிருக்கலாம், உன் பின்னே இருக்கிறவங்க பின்னோக்கி கூட பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் உத்தம இருதயத்தோடு தேவனை நீ நோக்கி பார்த்து கொண்டிருப்பாய். ஆனால் அவர் அருளுகிற தேற்றரவனாகிய பரிசுத்த ஆவியானவர் உன்னை பலப்படுத்தி நடத்தி ஆளுமை செய்து உன் பிரசன்னத்தில் அவர் உன்னை உயர்த்தி கொண்டே இருப்பார். ஹல்லேலூயா. ஆமா ஆண்டவரே, அருமையான நல்ல தெய்வமே, இந்த நாளிலே கூட உம்மை நோக்கி பார்க்கிற முகங்கள் பிரகாசம் அடையும் என்று சொன்னீர். கர்த்தாவே, இந்த நாளிலே வந்திருக்கிற பிள்ளைகள் யாவரும் ஆண்டவரே உம்முடைய திருவார்த்தையின்படி ஆண்டவரே இந்த ஊழியக்காரனோடு இணைந்து இவனுடைய ஆண்டவரே கர்த்தாவே அப்பா துதியிலே சோத்திரத்திலே ஒருமனப்பட்டு தன்னை இணைத்து கொண்டு ஒரு மனமாய் உம்மை நோக்கி பார்த்த ஒவ்வொரு முகங்களையும் என் தேவனாகிய கர்த்தர் பிரகாசிக்க பண்ணுவீராக.
Glory to Lord Jesus.
தொடர்ந்து இந்த ஆராதனையின் பிரசன்னம் எங்களோட ஆண்டவரே ஆவியானுடைய வல்லமையிலே அசைவாடிக்கொண்டே இருப்பதாக. இதோ கர்த்தாவை, தொடர்ந்து உம்முடைய பிரசன்னத்திலே உம்முடைய தேவதாசர்களை நீர் நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.